காந்தி ரோடு காஞ்சிபுரம் மகமை சங்கத்தின் 160 ஆண்டுகளுக்கும் மேலாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு திரு கார்த்திகை தீபத்தன்று அனுபவிக்கப்பட்டு அறிவிக்கப்படுகின்ற மூலவர் உற்சவருக்குரிய பூமாலைகள் காஞ்சிபுரத்தில் இருந்து அனுப்பி வைக்கிற கைங்கரியம் கடந்த 160 ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பாக செய்து வருகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மாணிக்கவேலு செயலாளர், அருள்குமார் பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள் உறுப்பினர்கள். காஞ்சிபுரத்தில் இருந்து அக்னி ஸ்தலத்திற்கு செல்லும் பாரம்பரிய மாலைகள் பின்னணியில் 162 ஆண்டுகள் வரலாறு. திருவண்ணாமலை பஞ்சபூத ஸ்தலங்களில் மிக முக்கிய ஸ்தலமாகவும் அக்னி ஸ்தலமாகவும் விளங்கும் திருவண்ணாமலையில் இன்று நடைபெறும் திரு கார்த்திகை மகாதீப திருவிழாவின் போது உற்சவர் அருணாச்சலேஸ்வரருக்கு சாற்றுவதற்காக காஞ்சிபுரத்திலிருந்து அலங்கார மாலைகள் அனுப்பி வைக்கும் நிகழ்ச்சி கடந்த திங்கட்கிழமை நடைபெற்றது. ஆண்டுதோறும் திருவண்ணாமலையில் திரு கார்த்திகை மகாதீப திருவிழா கார்த்திகை மாத பௌர்ணமி அன்று நடைபெறுவது வழக்கம். இவ்விழாவின் போது உற்சவர் அருணாச்சலேஸ்வரரும் உண்ணாமுலை அம்மனும் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். வீதி உலா வரும்போது சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சாற்றப்படும் அலங்கார மாலைகள் காஞ்சிபுரத்தில் உள்ள ஜவுளி வியாபாரிகள் சங்கத்தினரை திருவண்ணாமலைக்கு அனுப்பி வைத்து அம்மா மாற்றப்படுகின்றது. இந்த அலங்கார மாலைகளை திருவண்ணாமலைக்கு அனுப்பி வைக்கும் நிகழ்ச்சி காஞ்சிபுரம் ஜவுளி வியாபாரிகள் சங்கத்தில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் வி.கே. குமார காலத்தி குத்துவிளக்கு ஏற்றி வைத்தும் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த அலங்கார மாலைகளுக்கு தீபாராதனைகளும் காண்பித்தார். பின்னர் இந்த மாலைகள் திருவண்ணாமலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இது குறித்த தலைவர் வி.கே. குமார காலத்தி கூறுகையில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நடக்கும் திருக்கார்த்திகை தீபத்திற்கு தொடர்ந்து 162 ஆண்டுகளுக்கும் மேலாக காஞ்சிபுரம் ஜவுளிக்கடை சத்திரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு மாலைகளை வழங்கி வருகிறோம். இதற்காக திங்கட்கிழமை அதிகாலையில் இருந்து மாலை வரை செவிலிமேடு நாகேஷ் என்பவர் தலைமையில் 35 பேர் சேர்ந்து அலங்கார மாலைகளை உருவாக்கினார்கள். ஒவ்வொரு ஆண்டும் மாலைகள் பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்டு வருகிறது. சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சாற்றப்படும் மாலையின் உயரம் 7 அடி ஆகும். இதன் மரக்கா பாரம்பரிய பெயர் மாலைகள் என்பார்கள். இம்மாலைகளின் மொத்த மதிப்பு ரூபாய் 1 லட்சம் என்றும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்வின் போது ஜவுளி வியாபாரிகள் சங்க செயலாளர் மாணிக்கவேல், பொருளாளர் அருள்குமார் உள்பட சங்க நிர்வாகிகள், மேலாளர் உள்பட பலரும் உடனிருந்தனர். 162 ஆண்டுகளாக இந்த மாலை அனுப்பும் விழாவானது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த மாலையினை பார்ப்பதற்காக ஏராளமான பகுதியில் குவிந்த மாலையை தரிசித்துவிட்டு சென்றனர்.
குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதே. ஏகம்பத்துறை எந்தாய்.